சாமி கும்பிட்டாளா சாமி பொரி எடுத்துன்னு வந்து குத்துருக்குறா பாரு. இதில் ஒன்றுமே இல்லை, ஒரு ஸ்வீட் இல்லை, ஒரு பழம் இல்லை. எவ்வளோண்டு எடுத்துன்னு வந்து குத்துருக்குறா பாரு. சாப்பிட்டதை மிச்சத்தை எடுத்துன்னு வந்து குத்துருக்குறா போல. இதை வேற சாப்பிட்டுனுக்கிற தூக்கி படிச்சு.
அம்மா பரவாயில்ல, ஏதாச்சும் கொடுத்தாங்களா? ஏம்மா இப்படி பேசுகிற?
சரஸ்வதி, என்ன இப்படிலாம் இருக்காங்க?
ம் நான் சொல்ல
அவங்க என்கிட்ட நல்லா பேசுவாங்க சரஸ்வதி.
அவளுக்கு நீ சப்போர்ட் வேற,
அவங்க மனசுல கெட்ட நினைப்பாங்க, ஆனா வெளியே நல்லது சொல்லுவாங்க.
அப்படியா சொல்கிறீங்க?
ம்
அவளுக்கு நீ சப்போர்ட் வேற.
சரி, இப்போ என் வீட்டுக்கு எங்கள் நாத்தனாருங்க, அவரோட ஃப்ரெண்ட்ஸுங்க, இந்த மாதிரி நிறைய பேர் வரப்போகிறாங்க.
ம்.
அக்கா.
வாங்கடா யூடியூபர்ஸ்.
யாரு? நாங்களா யூடியூபரு? நீங்கள் தான் யூடியூபர். பாருங்க, வீடு ஃபுல்லாக அவார்டு. நீங்கள் எங்களை யூடியூபருன்றீங்க.
சார் தான்.
அக்கா, ஆயுத பூஜைன்னீங்க, ஒரு பொறிகிரி எதுவுமே காணோம்.
ஏய், இலை எடுத்து போடும்போது வந்தா எப்படிடா இருக்கும்? சரி உட்காருங்க, எடுத்து வச்ச பொரியை கொடுக்குறேன்.
இதோட சரி கொடுங்க எதனா.
மச்சான், வீடு ஃபுல்லாக அவார்டு தான் போலியே.
ஊரே சுற்றி சுற்றி வாங்கி வச்சுக்கிறேன்.